அண்ணா, நான் பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டேனே.
ஹேய் டேய், ஏன்டா பதற? உன் மேல கோவமா இருந்தேன்னு சும்மா சொல்ல வந்தேன்டா. டேய், உன்னை மன்னிச்சதுக்கு அது மட்டும் காரணம் இல்ல, இன்னொரு விஷயமும் இருக்குடா.
அது என்ன மாப்ள இன்னொரு விஷயம்?
மாமா, சரியோ தப்போ, சக்தி கிட்ட இவன் அடி வாங்கினான்ல, அதான மாமா எல்லாத்துக்குமே ஆரம்பம். அதனாலதான் மாமா, அதனாலதான் இவன் பண்ண தப்பு எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். டேய் மன்னிச்சிட்டேன்டா.
ம் ம் சரிண்ணா.
டேய் என்னடா குடிக்க மாமா, என்ன குடிக்காம நம்மளே பாத்துட்டு இருக்காங்க?
அண்ணா.
டேய் குடிங்கடா.
ஆ ஆ ஆ
நீ வா மாமா, நாம இருந்தா இவனுங்க குடிக்க
ஆ
சாப்பிடுங்கண்ணா, சாப்பிடுங்க.
மாட்டானுங்க. வா வா.
நல்லா என்ஜாய் பண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
நல்லா என்ஜாய் பண்ணுங்க. கூச்சப்படாம சாப்பிடுங்க.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
டேய் குடிங்கடா. டேய் ஓகேவா?
ம் ம் ஆ ம் ம் ம்.
அண்ணன் உன்னை மன்னிச்சிட்டேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா.
பாரு, ஏய் எடுத்துடுறா.
இன்னொரு ரவுண்டு.
வரேன்டா மாப்ள.
ஏய் பிரகாஷ், நீ ஏன் என்னென்னமோ செஞ்சு பார்த்த, அண்ணன் நினைச்ச சாதிச்சிட்டாரு பத்தியா? நீ என்ன பண்ற, எல்லாத்தையும் மறந்துட்டு கல்யாண வேலையை பாக்குறதுக்கு பழகிக்கோ. ஆ?
டேய், இப்போ கூட அந்த ஆளு சக்தி என்ன அடிச்சத சொல்லி காட்டி வெறுப்பேத்திட்டு போறான். இப்பவும் சொல்ற, நல்ல மனசுல எழுதி வச்சுக்கோ. இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன். அதை நீங்க எல்லாம் பார்க்க தான்டா போறீங்க.